Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி chutney ரொம்ப குயிக்காக குறைவான பொருள்கள் வச்சு டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போது இந்த chutney recipe செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் ஹீட்டான பிறகு நல்லா ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்து அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த chutney யை அரைச்சிட்டு தாளிப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறோம், திரும்ப வதக்க போகிறதில்ல. அதனால வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கும் போது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நிறம் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வதக்கிக்கோங்க. அப்போ தான் chutney யோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வெங்காயம் நல்லாவே கலர் மாறி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு 3 மீடியம் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் இந்த chutney க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். காரத்துக்கு வரமிளகா நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 10 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு குக் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப கம்மியாக பாருங்கள், ஒரே ஒரு சில் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக இருக்க வேண்டாம், ஆனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு குறைவான தீயில வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப குறைவான பொருள்கள் தான் நம்ம இந்த chutney க்கு யூஸ் பண்ணுறோம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்ச chutney யை இந்த கிண்ணத்தில் மாற்றிருக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை இதை தாளித்து அந்த chutney யில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த chutney recipe ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும்.
ரொம்ப குறைவான பொருள்கள் வச்சு ரொம்ப குறைவான டைமில் chutney செய்யக்கூடிய இந்த chutney recipe இட்லி தோசை கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.